இன்றைக்கி நம்ம வீடியோவில் எல்லாம் எலும்புகளுக்கு வலு சேர்க்கக்கூடிய கருப்பு உளுந்து கஞ்சி நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். ஆனால் இந்த டைம் பார்த்திங்கனாக்கா இதுக்கு இன்னும் வலு சேர்க்குற மாதிரி ரத்தசாலி அப்படின்ற அரிசி வச்சு இன்றைக்கி செஞ்சுருக்கேன். இந்த கருப்பு உளுந்து கஞ்சி பார்த்திங்கனாக்கா நல்லா இந்த பெண்களுக்கு வர இடுப்பு வலி, கை கால் வலி இது எல்லாமே கேட்கும். ஆண்களும் சாப்பிட்லாம். எல்லாருக்குமே வர அந்த கை கால் வலியெல்லாம் நல்லாவே கேட்கும். இது நல்லா சாப்பிட்டு பார்த்தா நமக்கு நம்மள வித்தியாசம் தெரியும். ரொம்பவே ஹெல்த்தியான இந்த கஞ்சி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் இதில் கருப்பு உளுந்து, கண்டிப்பாக கருப்பு உளுந்து சேருங்க, வெள்ளை உளுந்து சேர்க்காதீங்க. கருப்பு உளுந்து தான் உடம்புக்கு ரொம்பவே சத்து மிக்கது. இந்த கருப்பு உளுந்தும் ரத்தசாலியும் எப்படி சேர்த்து செய்யலாம்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். ரத்தசாலின்றது ஒரு வகையான அரிசி. எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ஒரு பங்கு அளவுக்கு நீங்கள் ஒரு கப்புலேயோ டம்ளர்லையோ அளந்துக்கலாம். உளுந்து கருப்பு உளுந்துன்னு எடுத்திருக்கேன். நீங்கள் முழு உளுந்து வேணாலும் எடுத்துக்கலாம். ரெண்டு பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன். வெந்தயம் உங்களுக்கு வேணால் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு சீரகம் மட்டும் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம் நான் சேர்த்துருக்கேன். அரிசி பார்த்திங்கன்னா இதுதான் ரத்தசாலி அரிசி. ப்ரௌன் கலர் இருக்கும். அரிசி வந்து நைஸாக தான் இருக்கும். நம்ம வெறுமனே சாப்பிடும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வெந்துச்சுனாக்கா கொஞ்சம் அழுத்தமாக ரப்பர் மாதிரி இருக்கும். ரொம்ப நேரம் வேகும். சீக்கிரமாக அந்த அரிசி வேகாது. இதுக்கு நான் ஒரு ப ஒரு டம்ளர் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இந்த கருப்பு உளுந்து கொஞ்சம் செவந்து வரணும், நல்லா வாசம் வரணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. பச்சையாக இருந்துச்சுனாக்கா அந்த கஞ்சி டேஸ்ட் நமக்கு அது பிடிக்காது. அதனால கொஞ்சம் செவக்க, ரொம்ப ச டார்க் ரெட்டாக தேவையில்ல, அந்த லேசாக செவக்க ஆரம்பிக்கும். அப்புறம் நல்லா வாசம் வரும் உளுந்து. அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வறுத்துக்குங்க. வறுத்த பிறகு இதை நம்ம எடுத்து ஒரு தட்டில் ஆற வச்சிடலாம். இப்போ நான் ரத்தசாலி அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் ரத்தசாலி தான் எடுக்கணும் அப்படின்லாம் கிடையாது. நார்மல் சாப்பாட்டு அரிசி எடுத்துக்கலாம், இல்லை பச்சை அரிசி எடுக்கலாம், இல்லை வந்து கருப்பு கவுனி, சிவப்பு அரிசி, எந்த அரிசியாலும் நீங்கள் எடுக்கலாம், உங்கள் விருப்பம் தான் அது. ஒரு டம்ளர் அந்த உளுந்துனாக்கா அரை டம்ளர் அரிசி எடுக்கணும். ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன், ஒரு ஸ்பூன் வெந்தயம், ரெண்டு பூண்டு நான் சேர்த்துருக்கேன். வெந்தயம் உங்களுக்கு ரொம்ப கசக்கிற மாதிரி இருக்கிறக்கா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கழுவிட்டு வந்துடலாம். நான் ஆறு பங்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நான் வந்து ஒரு டம்ளர் அரிசியும் சாரி ஒரு டம்ளர் உளுந்து அரை டம்ளர் அரிசி நான் எடுத்திருந்தேன். இதுக்கு நான் ஆறு பங்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த அளவு சேர்க்கும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து ஒரு பத்து விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நான் ஏன் பத்து விசில் சொல்கிறேன் அப்படின்னாக்கா சீக்கிரமாக இந்த அரிசி வேகாது. நீங்கள் நார்மல் சாப்பாட்டு அரிசினாலே ஒரு ஆறுலேருந்து ஏழு விசில் வச்சுக்கோங்க. ஏன்னா உளுந்தும் சீக்கிரம் வேகாது. பாருங்கள், கொஞ்சம் நல்லா நல்லா ஒரு கரண்டியை வச்சு ம மசிச்சு விட்டுக்கலாம். நான் அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அந்த தேங்காய் துருவலையும் அதில் சேர்த்துலாம். சூடோட சேர்த்துட்டு கிளறி விட்டு நம்ம இப்படியே சாப்பிட்லாம். உங்களுக்கு ரொம்ப கட்டியாக இருக்க மாதிரி அப்படின்னாக்கா கொஞ்சம் சுடு தண்ணி நீங்கள் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவைக்கு தேவையான அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காக தேங்காய் பால் நான் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் எப்போவுமே கஞ்சினாக்கா நாங்கள் தேங்காய் பால் சேர்த்து சாப்பிடுவோம். அதனால் இன்றைக்கி தேங்காய் பால் எடுத்திருக்கேன். இது அடிஷ்னல் தான். நீங்கள் தேங்காய் கண்டிப்பாக தேங்காய் சேர்த்து சாப்பிட்டோன்னா அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லைனாக்கா டேஸ்ட் நமக்கு பிடிக்காது. அது தேங்காய் பால் சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ தேங்காய் பால் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். பாருங்கள், அரிசி இதுவே கொஞ்சம் வெறையாக இருக்க மாதிரி பார்க்க தெரியும். ஆனால் நல்லா குழஞ்சிருச்சு இன்றைக்கி.
இந்த ரத்தசாலி அரிசி நீங்கள் எடுக்கிறீங்கனாக்கா ரத்தசாலி அரிசி என்ன பண்ணாக்கா நம்ம உடம்புல சுகரை கண்ட்ரோல் பண்ணும், பிபியை கண்ட்ரோல் பண்ணும், ரத்தம் ஊற செய்யும். அது பேர் அதனால ரத்தசாலி அரிசி. உங்களுக்கு நல்லா உடம்புல வந்து சிகப்பணுக்கள் ரொம்ப கம்மியாக உள்ளவங்க வந்து ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் பண்ணும் அப்படின்னாக்கா இந்த ரத்தசாலி அரிசியை டெய்லியுமே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கஞ்சி மாதிரி வச்சோ இல்லை சாப்பிட்டீங்கனாக்கா, இல்லை பொங்கல் செய், நான் வந்து வெண்பொங்கல் செய்வேன், சக்கரை பொங்கல் செய்வேன், இதெல்லாம் செய்வேன். உங்களுக்கு ரெசிபிஸ் தேவைன்னா கேளுங்க, என்னோடய சேனலில் போடுறேன். இதெல்லாம் போட்டு இந்த கஞ்சி வச்சிட்டனாக்கா சூப்பராக இருக்கும். தொட்டுக்கிறதுக்கு ஒரு வடவை துவையல் அப்படின்னாக்கா மோர் மிளகாய் இதெல்லாம் தொட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கஞ்சி செஞ்சு சாப்பிட்டுட்டு நீங்களும் பலன் பெறுங்க. கண்டிப்பாக இந்த கை வலி, இந்த கால் வலிலாம் நமக்கு வலிக்கும். அதெல்லாம் இருந்தாக்கா அந்த டயர்ட்னஸ் நல்லாவே போக்கும். நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னாக்கா இந்த கருப்பு உளுந்து கஞ்சி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வாரத்துக்கு ரெண்டு முறை எடுத்துகிட்டா கண்டிப்பாக நமக்கு வர அந்த இடுப்பு வலி, கை கால் வலிலாம் இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் பிடிச்ச சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.